நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பாவத்தை சுமந்தார், சாபத்தை சுமந்தார், வலிகளையும் பிணிகளையும் நோய்களை சுமந்தார். அதற்கு முன் அடையாளமாக அவர் ஊழியம் செய்த அந்த 3 வருட காலத்திலே செல்லும் இடமெல்லாம் தன்னை தேடி வந்த நோயாளிகள் மீது, பிணியாளர்கள் மீது இரக்கம் கொண்டு தவிர்க்காதபடி, தள்ளாதபடி, புறக்கணிக்காதபடி அவர்களுக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவரை பார்க்க வருகிறார்கள், அவர்கள் கெஞ்சி மன்றாட வருகிறார்கள், அவர் தம் கையால் தொட வேண்டும் என்று ஒரு பகுதியில் விரும்புகிறார்கள். ஒரு சிலர் அவர் பார்வையாவது நம் மீது பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு சிலர் பிரியமானவர்களே, அவர் ஆடையின் விளிம்பியாவது தொட வேண்டும் என்று சொல்லி, ஏனெனில் அவரிடத்தில் வல்லமை உண்டு, அவருடைய பார்வையில் வல்லமை உண்டு, அவருடைய கரத்தில் வல்லமை உண்டு, அவர் ஆடையில் வல்லமை உண்டு, அவர் நிழலில் வல்லமை உண்டு என்பதை மக்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். ஏனென்றால் அவர் வல்லமை பூண்டவராய் கலிலேயாவிற்கு திரும்பி வந்தார் என்று சொல்லி லூக்கா 4:14 வாசிக்கிறோம். அவ்விதமாக அனுமதி கேட்டு அவருடைய ஆடையை தொட்ட யாவரும் குணமாகினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம் இன்றைய நற்செய்தியிலே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், யோவான் நற்செய்தி 6:37 வாசிக்கிறோம், என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. இரண்டாவது எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம், கடவுள் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கைமாறு அளிக்கிறார் என்று நீங்கள் நம்புங்கள் என்று சொல்கிறார். இந்த வார்த்தையின்படியே கடவுள் மக்களுக்கு சுகத்தை கொடுத்தார். இன்றும் அவர் நேற்றும் இன்றும் மாறாத கடவுளாக இருக்கிறார், மாறாத தெய்வமாக இருக்கிறார். அவரிடத்தில் அவர்களைப் போல நாம் தேடுவோம், நாடுவோம், நம்பிக்கையோடு அவரை தொடுவோம், கேட்போம் என்று சொன்னால் அதே தெய்வீக சுகத்தை கொடுக்க நல்லவரும் வல்லவருமாய் இருக்கிறார். அப்படியாய் அணுகுவோம், சுகத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.